weight loss பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா முத முதல்ல மைண்டுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து நைட்டில் Chapathi சாப்பிடணும் வைப்பாங்க. அண்ட் நமக்கு ஐடியாவும் இதாக வந்திருக்கும். இந்த Chapathi சாப்பிட்றதுல ஒரு சில பேருக்கு இந்த குளூட்டன் இன்டாலரன்ஸ் அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த நெஞ்செரிச்சல் இருக்கும், வயிறு வலி இருக்கும், சாப்பிட்டா டயரியா ஆகும், உடம்பு அரிக்கும், even like small intestinal nutrition value nutritions absorb பண்ணுறதுல கொஞ்சம் இஷ்யூ கிரியேட் ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஓகே, இது இவ்வளோ டெப்த்தாக போகணுமா அப்படின்றதுக்கு பதிலாக Chapathi சாப்பிட்டா எனக்கு நெஞ்செரிச்சல் வரும், ஆனால் நான் வெயிட் லாஸும் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். கோதுமையை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சிருங்க. காலையில் எழுந்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சேம் வே காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு ஸ்கூப் கோதுமையை தண்ணியில் ஊற வச்சுருங்க, நைட்டு வந்து சாப்பிடுங்க. இந்த காலையில் சாப்பிடும் போதும் சரி, நைட்டு சாப்பிடும் போதும் சரி, நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வந்திருக்கா இல்லையானதை செக் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வராது. ஏன்னா Chapathi சாப்பிட்டா நெஞ்செரிச்சல் வரும் அப்படிங்கிற இஷ்யூ எனக்கு இருந்தது உண்டு. ஸோ இது எப்படி அவாய்ட் பண்ணலான்னு நினைக்கும் போது தான் இந்த ஒரு கான்செப்ட் எனக்கு கிடச்சிது. ஓகே, நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு மெத்தட் ஆஃப் ஈட்டிங்கை எடுத்த உடனே ட்ரை பண்ண அவசியம் இல்லை. ஓகே, என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் கோதுமை, ஒரு முழு கோதுமை விதையாக இருக்குல்ல, ஹோல் கிரெயின் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதே மார்னிங் சாப்பிடுங்க அண்ட் நைட் சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு செட் ஆகுதான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இது செட் ஆச்சுன்னா டோசேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோதுமை தாராளமாக எடுங்க. ஏன்னா இதில் வந்து ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் வீட்டில் வந்து ஃபோர்டீன் கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. அண்ட் ஃபைபர் அண்ட் ஃபைபருக்கு பொட்டாசியம், மெக்னீஷியம் அந்த மாதிரி நிறைய இருக்குது உங்களுக்கு. Okay, fourteen grams of protein இருக்குது. Chapathi ஃபார்மில் எடுக்கும்போது என்னன்னா உங்களுக்கு நூறு கிராமுக்கு அதிகமாக நம்ம எடுத்துப்போம். வேறஸ் விதையாக இருக்கக்கூடிய ஒரு கோதுமையை எடுக்கும்போது நம்ம மென்று சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபிஃப்டி கிராம்ஸ் காலையில் எடுத்துக்கோங்க, ஃபிஃப்டி கிராம்ஸ் நைட் எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒரே டைமில் மென்று சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். போர் மிஞ்சி போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுவீங்க, அம்மா போர் அடிச்சிடும், அட போடா இதுக்கு நான் Chapathi ஃபார்மே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு போக ஆரம்பிச்சிருவீங்க. சரியா? அண்ட் இது யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். weight loss பண்ணி நீங்கள் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.